வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியா நம்ம விஜய்க்கு இப்பயாவது எல்லா உண்மையும் தெரிஞ்சது. அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது இனி மல்லி வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அப்படி என்ன நினைச்சுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன் வாங்க. நம்ம வெண்பா குட்டி கோவம் வந்து நம்ம பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, நம்ம பெரியம்மா உட்காந்து யோசிக்கிறாங்க, இது எப்படா நடந்திருக்கும், அங்க எப்படி அவ வந்திருப்பா, இதெல்லாம் உண்மையா, உண்மையிலே அது ரேணுகா தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, எந்தெந்த இடத்துல நடந்துச்சு எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு நேரா அங்க போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இந்த இடத்துல இந்த ரவுடி எப்போ வந்தான், எவ்வளோ ஃபேமஸ், ஒவ்வொரு விஷயம் செக் பண்ணும்போது தான் அப்படி யாருமே அங்கே கிடையாது, எல்லாமே இவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வரதா சொல்லிட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பெரியம்மா சும்மா விடுவாங்களா? ஓ அப்ப எல்லாம் டூப்பு தானா, இப்ப இருக்குடி கண்ணு உனக்கு, எல்லாம் ராஜேஸ்வரி உன் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா மாசா கிளாஸா கெத்தா ஸ்டைலா கும்முனு ஜம்முன்னு அங்கிருந்து வராங்க. நேரா நம்ம விஜய் கிட்ட போயிட்டு மொபைலை காட்டி ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க. ஆமாங்க, இந்த ஆதாரத்தை பார்த்தோன்னே நம்ம விஜய் ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. அடச்சே என்னடா இது இப்படியா நடந்திருக்கு, இது என்ன விடமாட்டா, இதுக்கப்புறம் அப்படி இப்படி சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளேயே செம்ம காண்டாயிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்படி வெறுப்பாகிறாங்க அந்த மொபைலில் இருக்கிற அந்த ஆதாரத்தை பார்க்க பார்க்க. அப்படி என்ன ஆதாரத்தை நம்ம பெரியம்மா காமிச்சாங்க, அவங்க காமிச்ச ஆதாரத்தில் அப்படி என்னென்ன இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம் வாங்க. என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மாவுக்கு கிடைச்ச ஆதாரத்தில் முக்கியமாக இருந்த இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி. ஆமாங்க, ராஜேஸ்வரி அந்த இடத்துக்கு வந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுகிட்ட பேசுனது, இந்த செட்டப்பு எல்லா விஷயத்தையும் அந்த டீ கடையில் இருந்த கேமராவில் வந்து அவங்க பண்ணிட்டாங்க. ஆமாங்க, டீ கடையில் இருக்கிற கேமராவில் எல்லாமே ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம விஜய் போய் டீ கடையில் பேசும்போது அந்த கடைக்காரர் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த மாதிரி பேசினார் பார்த்தீங்களா, அது கூட ஸ்கிரிப்ட் தாங்க. இவங்க எழுதி வச்சு இந்த மாதிரி நாங்கள் சீன் எடுக்கிறோம் நடக்கும், நீங்கள் அதை அப்படியே பேசுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்பி அந்த மனுஷன் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நம்ம பெரியம்மா போய் கேட்ட உடனே, ஓ அந்த படம் ரெடி ஆயிடுச்சா, அது எப்போ ரிலீஸ் ஆகுது சொல்லுங்க, நான் பார்க்க ஆர்வமாக இருக்கேன், என் பொண்டாட்டி நம்ம சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறா, அவன் முன்னாடி நான் கெத்தாக காட்டணும், நானும் படத்தில் நடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த டீ கடைக்கார அண்ணாச்சி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜய் பற்றின எல்லா விஷயத்தையும் நம்ம பெரியம்மா புட்டு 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 வச்சேன், அவங்களும் புட்டு புட்டு வைக்க, இது எல்லாத்தையும் கேட்டு இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது, தக்காளி அவளை புளியாமல் ஜூஸ் போடாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் செம்ம காண்டில் வெறியில் முடிவு பண்ணிட்டு கிளம்புறாருங்க. இதுக்கப்புறம் ரேணுகாவா நடிக்க வந்த நம்மளோட பிரியா இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு அடி அட்டமலை வெளுத்து வாங்க போகுது. இதுக்கப்புறம் அவள் குழுவில் நடுங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது உறுதிங்க. உண்மையிலேயே மென்டல் ஆகிட போறா, அந்த அளவுக்கு உள்ள போகுது. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி சும்மாவே விஜய் கொலை வெறில இருப்பான், இப்போ இவ்வளோ ஒரு பிரச்சனை கிளப்பதுக்காக விடுவானா? ஏன்னா ராஜேஸ்வரியோட கஸ்டடி கேஸ் விஷயம் இது சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற மாதிரி ஒரே குழப்பத்தில் நிறைய இதில் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி சீரியல் எப்படி ஆர்வமாக சுவாரஸ்யமாக போக போகுதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா ஒரு வண்டி ஜட்டு மாதிரி வந்துச்சு, ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல டிரைவர், நல்ல டிரைவர் இப்போ தான் வாய் வச்சேன், அதுக்குள்ளே வந்து நுள்றான். ஐயோ எப்பா, யாரையும் நல்லவங்கன்னு அவ்வளோ சீக்கிரம் சொல்லக்கூடாதுங்க, சொன்னால் அடுத்த செகண்டே நமக்கு கேட்டு வச்சிடறாங்க பார்த்தீங்களா. இப்போ தான் சொன்ன உடனே சும்மா பிச்சுக்குன்னு வந்துட்டான். ஸோ இப்படி தாங்க நடக்குது மல்லி சீரியலில். இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். So thank you so much, tata, see you, bye. இவர் தான் விஷால் ஜி.
டாடா. ஓகே விஷால்ஜி, आप बोल दिया ना, अच्छा है. இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னன்னு கேட்குறீங்களா? இவர் வெறும் டிரைவர் மட்டும் இல்லைங்க, project manager, driver, OIDC CEP, நம்ம சிஇபி, இந்த மாதிரி பல ரோல் இவருக்கு இருக்கு எங்கள் கம்பெனியில்.